தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டிசம்பரில் புதிய கட்சியை துவங்குகிறார். டிசம்பரில் புதிய கட்சியை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. பலர் கட்சியிலிருந்து விலகி புதிய கட்சி துவங்குவர், சிலர் புதிதாகவே கட்சி துவங்குவார்கள். அந்த வகையில் புதிதாக ஒரு கட்சியை துவங்க உள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மைத்துனர், அதாவது லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மகன் சார்லஸ் மார்டின் புதுச்சேரியில் ஜேசிஎம் மன்றம் என்ற ஒரு மன்றம் வைத்து மக்கள் நல பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இவர் ஒரு மிகப்பெரிய சமூக ஆர்வலர், போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். டிசம்பர் மாதத்தில் பாத யாத்திரை துவங்க உள்ளதாகவும் பல போராட்டங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். டிசம்பர் மாதம் தாங்கள் புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். புதிய கட்சி புதுச்சேரி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுதே சார்லஸ் மார்டினுக்கு ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. சார்லஸ் மார்டின் பணத்திற்கு பஞ்சமில்லை. மார்டின் லாட்டரி அதிபர், கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபர். ஆகையால் புதுச்சேரி தேர்தலில் பணம் புகுந்து விளையாடும், கோடிக்கணக்கான ரூபாய் வாரி இறை வாரி இறைக்க தயாராக உள்ளார். ஆக சார்லஸ் மார்டின் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குகிறார். வருகிற டிசம்பர் மாதம் புதிய கட்சியை துவங்குகிறார். சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் லாட்டரி வெற்றி கழகமா என்று கட்சியின் பெயரை குறிப்பிட்டு கேலி கிண்டல் செய்து வருகின்றனர். ஏனென்றால் அவர்களுடைய குடும்ப தொழிலே லாட்டரி தான். லாட்டரி வெற்றி கழகம் என்ற பெயரில் சார்லஸ் மார்டின் கட்சி ஆரம்பிக்கப் போகிறாரா என்று சமூக வலைதளங்களில் கேலி கிண்டல்கள் பேசப்பட்டு வருகின்றன.